நன்னூல் பாயிரம் பவணந்தி முனிவரோடது. முகவுரை பதிகம் அணிந்துரை நுண்முகம் புறவுரை தந்துரை புனைந்துரை பாயிரம். பாயிரம் பொது, சிறப்பு என இருபாற்றே. நூலே நுவல்வோன் நுவலும் திறனே கொள்வோன் கோடல் கூற்றாம் ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொதுப் பாயிரம். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனொடு ஆய என் பொருளும் வாய்ப்பக் காட்டல் பாயிரத்து இயல்பே. காலம் கலனே காரணம் இன்று என்று இம் மூவகை இயற்றி மொழிஞரும் உளரே. ஆயிரம் முகத்தான் அகன்றது ஆயினும் பாயிரம் இல்லது பனுவலன்றே. மாடக்குச் சித்திரமும் மாநகர்க்குக் கோபுரமும் ஆடமைந் தோள் நல்லார்க்கு அணியும் போல் நாடிமுன் ஐதுறையா நின்ற அணிந்துரையை எந்நூற்கும் பெய்துரையாய் வைத்தாற் பெரிது. பவணந்தி முனிவர் பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பவணந்தி பதிமூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தடவை படித்து சொன்னால் ஞாபகம்.